எல்லோருக்கும் வணக்கம். கேட்டதை உடனே கொடுக்கக்கூடிய தெய்வம் இந்த பாலாம்பிகை. அன்னை ஆதி பராசக்தியின் அம்சம். லலிதாம்பிகையின் திரு ஆபரணத்தில் உருவானது இந்த குழந்தை. இந்த குழந்தைகிட்ட என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடியதுங்க. பொதுவாகவே குழந்தைகள் நம்ம கொண்டாடினாலோ கொஞ்ச நாளோ அவங்களுக்கு பிடிச்சதை கொடுத்தாலோ நம்மக்கிட்ட ஒட்டிக்குவாங்க. சித்தர்கள் இந்த குழந்தைய பாலாம்பிகை என்றும் மனோன்மணி என்றும் பாலாக்குட்டி என்றும் வாழை என்றும் பல பெயரில் சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த குழந்தைய சித்தர்கள் நல்ல முறையில் வழிபாடு செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு கேட்டதை உடனே கொடுக்கக்கூடிய தெய்வம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து கற்கண்டு சாதம் பிரசாதமாக செஞ்சு வச்சு பாலாம்பிகை வழிபாடு செய்து நீங்கள் என்ன வரம் கேட்டிங்கனாலும் கேட்டதை கேட்டபடி கொடுக்குங்க. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல குழந்தைகளுக்கு பிடித்தமான இடமா இருக்கும். மன மகிழ்ச்சியோடு இந்த அம்பிகையை வழிபாடு செய்தால் நல்லதே நடக்குங்க.